டிசம்பர் மாதம் 15ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 75:1. கருணையே ஊற்றான எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அன்பிற்காகவும் அரவணைப்பிற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே, நீரே எங்களுக்கு இந்த புதிய நாளை தந்து உம்முடைய உயிர் மூச்சை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எத்தனையோ பாவிகளாக இருந்தாலும் நீர் எங்களை பொறுப்பெடுத்தாமல் அவரே எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்து ஆண்டவரே எங்களுக்காக உம்முடைய வாழ்க்கையை தியாகம் செய்தீரே. அப்படியாக இயேசுவே, நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை போல ஆண்டவரே நாங்கள் வாழுவதற்கு எங்களுக்கு தடையாக இருக்கின்ற எங்கள் பாவங்களை எல்லாவற்றையும் மன்னித்து தகப்பனே, எப்போதும் கடவுளுடைய பிரசனத்தை உணர்ந்து கடவுளுக்காக வாழும்படியாக நீர் எங்களுக்கு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆசிரியும் அருளையும் தாரும் அப்பா. இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீ நிறைவாக ஆசீர்வதித்து மென்மேலும் அவர்கள் எப்போதுமே கடவுளுடைய அருளையும் ஆசிரையும் பெற்று முழுமையான ஆண்டவரே கடவுளுக்கு அவர்களை ஒப்பு கொடுக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அப்படியாக தந்தையே, புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் மன நோயினாலும் பல விதங்களில் தகப்பனே அவர்கள் மனம் உடைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீரே ஆறுதலாக இருந்து அவர்களை ஆண்டவரை முற்றிலுமாக அதிலிருந்து விடுபடுவதற்கு நீரே உதவி செய்தருளும். சிறையில் அடைக்கப்பட்டவர்களுக்கு தகப்பனே நீரே விடுதலை கொடுத்தருளும் அப்பா. உமக்கு தெரியும் தகப்பனே, அவர்களுக்கு உண்மையான நீதியை நீரே பெற்று கொடுக்க வேண்டும் தகப்பனே. ஆண்டவரே, போர் நாளும் ஆண்டவரே மடிந்து போன ஒவ்வொரு ஆத்மாக்களையும் தகப்பனே உன் பாதத்தில் ஆண்டவரே நீரே எடுத்துக்கொள்ளும் தகப்பனே. ஆண்டவரே, யாருமே இல்லாமல் அனாதையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீரே தாயாக, தந்தையாக, உற்றாராக, உறவினராக இருந்து அவர்களை உண்மையாக நேசிப்பதற்கு உம்முடைய மக்களை கொண்டு அவர்களை விடுவித்தருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே, விதவைகள், கைவிடப்பட்டவர்கள், ஏழைகள் என்று அவரை ஓரம் கட்டப்பட்ட மக்களால் தகப்பனே அவரே இந்த உலகம் ஆண்டவரை நிறைந்து கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட மக்களை இயேசுவே உண்மையான விடுதலை கொடுத்து தகப்பனே அவர்களுக்கு நீரே முழுமையாக ஆண்டவரே அவர்களை விடுவித்தருளும். எல்லா விதத்திலும் தகப்பனே நீரே அவர்களுக்கு ஆறுதலாக இருந்து அவர்களை எல்லா விதத்திலும் தேற்றருளும். அன்பு ஆண்டவரே, புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்களும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு உண்மையான விடுதலையை கொடுத்து தகப்பனே நோயிலிருந்து ஆண்டவரே அவர்கள் மீண்டும் தகப்பனே ஆண்டவரே உண்மையான ஆரோக்கியத்தை பெற்று வளமோடு வாழ்வதற்கு நீரே உதவி செய்தருளும். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே நீர் எங்கள் உள்ளத்தில் பிறப்பதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய சுயநலம் ஆண்டவரே, பொறாமை, போட்டி, இந்த ஆண்டவரே எல்லாவற்றையும் எங்களிடத்திலிருந்து நிறைவாக ஆண்டவரே முற்றிலும் ஆண்டவரே எடுத்து போட்டுள்ளும் தகப்பனே. நீர் எங்கள் உள்ளத்தில் பிறப்பதற்கு ஆண்டவரே எங்கள் இதயம் தகப்பனே தூய்மையாக இருக்கும்படியாக செய்தருளும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் எங்களையே தயாரித்து கொண்டிருக்கின்றோம் ஆண்டவரே. எங்களிடத்தில் இருக்கின்ற அப்பா அந்த பாவ சுமைகளை ஆண்டவரை முற்றிலும் கழுவியருளும் தகப்பனே. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு எங்களை மீட்டருளும் தகப்பனே. நீரே எங்கள் வாழ்வு, நீரே எங்கள் ஒளி, நீரே எங்களுக்கு எல்லாமாக இருந்து எங்களை முற்றிலும் வழி நடத்தியருளும். நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்தருளும், பராமரித்தருளும். உமக்கே நாங்கள் எப்போதும் மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.